மாமல்லர் பரஞ்சோதி எல்லாம் காஞ்சிக்கு திரும்பி வந்தப்போ மகேந்திர பல்லவரோட உடம்பு முன்ன விட ரொம்ப மோசமாயிருந்துச்சு. சிவகாமிய கூட்டிட்டு வரலன்னு தெரிஞ்சதும் அவரோட உடம்பு இன்னும் மோசமாச்சு. திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியர் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எந்த பலனும் இல்லாம போச்சு. மகேந்திர பல்லவர் ஒரு நாள் நரசிம்மனையும் மந்திரி மண்டலத்தாரையும் படைத்தலைவர்கள் கோட்டை தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டாரு. படுக்கையில படுத்த மாதிரியே எல்லாரையும் பார்த்தாரு. எல்லாரோட கண்கள்ல கண்ணீர் கசிஞ்சிருக்கிறதையும் பக்தி விசுவாசம் முகத்துல ததும்பி இருக்கிறதையும் பார்த்தாரு. மகேந்திர பல்லவரோட பழைய சிம்ம கர்ஜனைய கேட்டவங்க இப்போ அவரோட மெல்லிய குரலை கேட்டதும் திடுக்கிட்டு போனாங்க. அப்போ சக்கரவர்த்தி சொன்னாரு, நான் இந்த புகழ்பெற்ற பல்லவ சிம்மாசனத்துல ஏறி இன்னையோட 25 வருஷம் ஆச்சு. இவ்ளோ நாளும் நீங்க என்கிட்ட காட்டின பக்தியும் விசுவாசமும் ஈடு இணை இல்லாதது. காஞ்சியோட புகழ் நாடு முழுக்க பரவி இருந்த காலத்துல நீங்க என்கிட்ட விசுவாசமா இருந்தீங்க. என்னோட விருப்பத்தையே கட்டளையாவும் என்னோட வார்த்தையே சட்டமாவும் பாவிச்சு வந்தீங்க. ஆனா அது பெரிய விஷயம் இல்ல. நான் தப்புக்கு மேல தப்பு செஞ்சு காஞ்சியோட புகழ் குறைஞ்சிட்டு வந்த காலத்திலையும் படையெடுத்து வந்த பகைவர்களை முன்னேற விட்டு நம்ம பின்வாங்கிட்டு வந்த காலத்திலையும் காஞ்சி கோட்டைக்குள்ள நாம மறைஞ்சிருக்க வேண்டி வந்த காலத்திலையும் என்கிட்ட விடாம விசுவாசமா இருந்தீங்க. உங்களோட விருப்பத்துக்கு மாறா நான் புலிகேசிய விருந்தினரா கூட்டிட்டு வந்தப்பவும் அதனால ஏற்பட்ட நிறைய விபரீதங்களையும் பொறுத்துக்கிட்டீங்க. என்னோட கடைசி நாள் நெருங்கிட்டு இருக்க இந்த சமயத்துல உங்களுக்கெல்லாம் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் செஞ்ச தப்புகளுக்கும் அதனால உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கும் என்ன மன்னிக்கணும்னு சொன்னாரு. இதை கேட்டு அங்கிருந்த சில பேர் அழுதாங்க. முதன் மந்திரி முன்னாடி வந்து, பிரபு, இப்படிலாம் நீங்க பேசக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறது எங்களை தண்டிக்கிறதுக்கு சமம். உங்க மேல இல்லாத தப்பையெல்லாம் சொல்லிட்டு எங்களை கஷ்டப்படுத்துறீங்க. நடந்தது எல்லாம் விதி வசத்தால நடந்தது. முடிஞ்சு போன காரியங்களை பத்தி பேசி எந்த பயனும் இல்லைன்னு சொன்னாரு. அப்போ சக்கரவர்த்தி சொன்னாரு, சாரங்க பட்டரோட பேச்சு என்னை உங்ககிட்ட இன்னும் நன்றி கடன் பட வைக்குது. இன்னைக்கு உங்களை எல்லாம் கூப்பிட்டதுக்கான காரணத்தை சொல்லிடுறேன். என்னோட இறுதி நாள் நெருங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இறந்ததும் என் மகன் நரசிம்மன் வேத முறைப்படி எனக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்வான்னு சக்கரவர்த்தி சொன்னப்போ மாமல்லரால அதை தாங்கிக்க முடியாம அப்பா அப்பான்னு கத்துனாரு. மாமல்லரை பக்கத்துல கூப்பிட்டு அவர் அன்போட தடவி கொடுத்து, குழந்தாய், நான் சொல்றத சொல்லித்தான் ஆகணும். உனக்கு கேட்கறதுக்கு கஷ்டமா இருந்தா கொஞ்ச நேரம் வெளியே போய் இருந்துட்டு அப்புறம் வான்னு சொன்னாரு. ஆனா மாமல்லர் வெளியே போகல. சக்கரவர்த்தி மறுபடியும் மந்திரி மண்டலத்தார பார்த்து சொல்ல ஆரம்பிச்சாரு. என் மகன் சடங்குகள் செய்வான், நீங்களும் இறந்து போன சக்கரவர்த்திக்கான மரியாதைகளை செய்வீங்க. ஆனா இதனாலெல்லாம் என்னோட ஆத்மா சாந்தி அடையாது. இப்ப நான் உங்ககிட்ட கேட்க போற கோரிக்கையை நிறைவேற்றி வச்சாதான் என்னோட ஆத்மா சாந்தி அடையும். இல்லைன்னா சொர்க்கத்துக்கே போனாலும் என்னோட ஆத்மா நிம்மதியா இருக்காதுன்னு சொன்னாரு. பிரபு சொல்லுங்க, உங்களோட கட்டளை எதுவானாலும் அதை நிறைவேற்றி வைக்க இங்க இருக்க எல்லாரும் சபதம் செய்ய ரெடியா இருக்கும்னு முதலமைச்சர் சொன்னாரு.
என்னோட அஜாக்கிரதைனாலும் சளுக்க மன்னனோட வஞ்சகத்தினாலும் பல்லவ வம்சத்துக்கு பெரிய அவமானம் வந்துருச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். 600 வருஷத்து வீர புகழுக்கு ஏன் காலத்துல பங்கம் வந்துடுச்சு. அந்த அவமானத்தை துடைக்க முடியாமலே நான் போக போறேன். நான் செய்ய முடியாம போன காரியத்தை நீங்க நிறைவேற்றி வைக்கணும். பல்லவ சைன்யம் படையெடுத்து போய் சளுக்கரை வென்று புலிகேசிய கொன்னு வாதாபிய தீ வச்சு அழிக்கணும். வாதாபி நகரம் இருந்த இடத்துல பல்லவ ஜெயஸ்தம்பம் உயரமா நிக்கணும். அப்போதான் பல்லவ வம்சத்துக்கும் தமிழக வீரத்துக்கும் உண்டான களங்கம் சரியாகும். இதுதான் என் கோரிக்கை, நிறைவேற்றுவீங்களான்னு கேட்டாரு. நிறைவேற்றுறோம் நிறைவேற்றுறோம்னு எல்லாரும் சொன்னாங்க. மகேந்திர பல்லவர் வாழ்க, வீர மாமல்லர் வாழ்கன்னு ஜெயகோஷங்களும் கேட்டுச்சு. அப்போ முதலமைச்சர், பிரபு, ஒரு விஷயம், உங்க கோரிக்கைகளை சொன்னப்போ இங்க இருக்க நாங்க எல்லாரும் நிறைவேற்றி வைக்கிறதா சொன்னோம். ஆனா முக்கியமா உங்க கோரிக்கையை நிறைவேற்றி வைக்க வேண்டிய 2 பேர் சும்மா இருந்தாங்க. குமார சக்கரவர்த்தியும் சேனாபதி பரஞ்சோதியும் தான். அதோட அர்த்தம் புரியலன்னு கேட்டாரு. நரசிம்மனும் பரஞ்சோதியும் ஏற்கனவே எனக்கு அந்த மாதிரி வாக்கு கொடுத்து சபதம் பண்ணிட்டாங்க. அதனாலதான் இப்போ சும்மா இருக்காங்க. அவங்க செஞ்ச சபதத்தை நிறைவேற்றி வைக்க நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணணும். நான் மாமல்லன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டி இருக்கு. அதோட முடிவை நான் உங்ககிட்டயும் சொல்லணும். அதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுப்பீங்களா என்று கேட்டார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.